mannar மாவட்ட சர்வமத பேரவையின் தலைவராக மகாஸ்ரீ தர்மகுமார குருக்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மன்னார் மாவட்டத்தை சர்வமத பேரவையின் பொதுக்கூட்ட நிகழ்வு அண்மையில் இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் சர்வமதம் சார்ந்த உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்ததோடு புதிய நிர்வாக தெரிவும் இடம்பெற்றது. சர்வமத பேரவையின் புதிய தலைவராக மகாஸ்ரீ தர்மகுமார குருக்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பொதுச் செயலாளராக எஸ்.ஏ. பெர்னாண்டோ, பொருளாளராக செசாரியஸ், உபத்தலைவர்களாக அருட்பணி எம்.எல். எலிராஜ் அடிகளார், ஞனாபேசி அசீம் மௌலவி, பாஸ்டர் எஸ். பத்திநாதன், சாந்திபுர விகாராதிபதி ஆகியோரும், உப செயலாளர்களாக ஜனாப் கே.எம். நஜீம், நிர்வாக உறுப்பினர்களாக ஜனாப் எம்.எம். சஃபூர்தீன், எஸ்.எஸ். ராமகிருஷ்ணன், ஜனாப் எஸ்.எச்.எம். சிகார், செல்வி சாந்தி காஷ்மீர், செல்வகுமரன், நடேசானந்தன், அருட்சகோதரி ரேட்டா குணநாயகம், ஜனாப் ரசாக் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர்.